Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு, பகுதி நான்கு. இயேசு கிறிஸ்துவின் ராஜ ரத்தம்தான் எல்லா காலங்களிலும் அதிகம் நீடித்திருந்த புராணிகத்திற்கு மூலாதாரமாக இருந்திருக்கிறது. அதுதான் அந்த புனித கோப்பை. மேக்தலின் கதை பல நூற்றாண்டுகளாக கூரைகளிலிருந்து உருவகமாகவும் பல மொழிகளிலும் சொல்லப்பட்டுதான் வந்திருக்கிறது. என்னுடைய கண்களை திறந்தால் அது எங்கும் நிறைந்திருப்பதை காண்பாய். அப்படியென்றால் சாங்கிரியல் ஆவணங்கள் என்றாள் சோஃபியா. இயேசு கிறிஸ்துவிற்கு ராஜ வம்சம் இருக்குதென்ற ஆதாரத்திற்கான குற்றச்சாட்டை அவள் கொண்டிருக்கின்றனவ. ஆமாம். அப்படியென்றால் புனித கோப்பை பற்றி புராணிகம் முழுவதுமே ராஜ ரத்தத்தை பற்றியதுதானா? நேரடியாகவே அதுதான் என்றார் டீப்பிங். சாங்கிரியல் என்ற வார்த்தை சான் கிரியல், அதாவது புனித கோப்பை என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆனால் அதனுடைய மிகவும் புராணிகமான வடிவத்தில் சாங்கிரியல் என்ற வார்த்தை வெவ்வேறு விதமாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. டீப்பிங் அதை ஒரு துண்டு காகிதத்தில் எழுதி அவளிடம் தந்தார். அவர் எழுதியதை சோஃபியா படித்தாள். சாங் ரியல். சோஃபியாவுக்கு உடனடியாக அதன் மொழிபெயர்ப்பு புரிந்துவிட்டது. சாங் ரியல் என்பதன் நேரடி அர்த்தம் ராஜா ரத்தம். Da Vinci Code.